அளவுக்கு மிகுதியான உடல் எடை பருமனுக்கு வழிவகுக்கும் நொறுக்கு தீனிகளை சாப்பிடாமல் கட்டுப்படுத்துவது எப்படி என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். நொறுக்கு தீனி சாப்பிட தோன்றும் போது கசப்பு சுவை கொண்ட இந்த பாகற்காயினை சாப்பிட, நொறுக்கு பண்டங்களின் குறிப்பாக இனிப்பு பண்டங்கள் மீதான நாட்டம் குறையும். வெந்தய விதைகளை போதுமான அளவு போதுமான அளவு தண்ணீரில் சேர்த்து நன்கு ஊற வைத்து, குட்டி பசியின் போது எடுத்துக்கொள்ள பசி அடங்குவதோடு, இரத்த சர்க்கரை அளவும் கட்டுக்குள் வைக்கப்படும். குட்டி பசியின் காரணமாக நொறுக்கு தீனி களின் மீது நம் கவனம் செல்லும் போது ஒரு கப் சூடான பாலில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் சேர்த்து கலந்து பருகிவிட நல்ல பலன் கிடைக்கும். மருத்துவ குணநலன்கள் பல நிறைந்த அஸ்வகந்தா வினை தேநீர் வடிவில் எடுத்துக்கொள்வது, உங்கள் குட்டி பசியை கட்டுப்படுத்தி நொறுக்கு தீனி மீதான ஆர்வத்தை குறைக்கிறது. கற்றாழை பயன்படுத்தி உண்டாக்கப்படும் ஜூஸ் ஆனது, உங்கள் குட்டி பசியை கட்டுப்படுத்தி, ஆரோக்கியமற்ற நொறுக்கு தீனிகளின் மீது உங்கள் கவனம் செல்லாமல் பார்த்துக்கொள்கிறது. பிரியாணி போன்ற மசாலா நிறைந்த உணவுக்கு பின் எடுத்துக்கொள்ளும் சீரகம் ஆனது, உங்கள் அளவுக்கு மிகுதியான பசியை கட்டுப்படுத்துவதோடு, நொறுக்கு தீனியின் மீதான ஆர்வத்தையும் கட்டுப்படுத்தும். குட்டி பசி அதிகம் இருக்கும் நேரம் சுக்கு பொடி கொண்டு தயார் செய்யப்படும் தேநீரை பருகுவது பசியை கட்டுப்படுத்துவதோடு, ஆரோக்கியமற்ற உணவுப் பொருட்களின் மீதான ஆர்வத்தையும் குறைக்கிறது. நம் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், மினரல்கள் போதுமான அளவு இருக்கும் ஒரு இயற்கை மருந்தாக தண்ணீர் பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் குட்டி பசி எடுக்கும் போது ஆரோக்கியமான இந்த தண்ணீரை பருகலாம்.